கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். இக்தனிமு ஹம்சன் கப்ல ஹம்சின், ஐந்து விடயங்களை இழப்பதற்கு முன்னால், ஐந்து விடயங்களில் பலகீனம் அடைவதற்கு முன்னால் ஐந்து விடயங்களை அனுபவித்து. முதலாவது ஷபாபக கபல ஹரமிக்க, வயோதிபம் முதுமை அடைவதற்கு முன் உன் வாலிபத்தை, இளமையை நீ பயன்படுத்திக் கொள்.
கொள். இரண்டாவது
வசிஹத்தக கபல சகமிக்க, நோய் வருவதற்கு முன் உன் ஆரோக்கியத்தை நீ பயன்படுத்திக் கொள். மூன்றாவது வகினாக்க கபல ஃபக்ரிக்க, வறுமை வருவதற்கு முன் உன் செல்வத்தை நீ பயன்படுத்திக் கொள். நான்காவது வஃபராகக கபல ஷுக்லிக, ஓய்வு நேரங்கள், வேலைகள் உன்னை மிகைப்பதற்கு முன்னால் ஓய்வு நேரங்களை நீ அனுபவித்துக் கொள்.
ஐ.
ஐந்தாவது வஹயாத்தக கபல மௌத்திக்க, மௌத்து வருவதற்கு முன்னால் உன் வாழ்நாளை நல்ல முறையில் கழித்துக்கொள்.
खुशियों का पैगाम लाया लाया। आका।